மாட்டு பொங்கல் ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை. கோ காளை பூஜைக்கு உகந்த நேரம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது வரை, காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு வரை. கனு பொங்கல் வைக்க நல்ல நேரம் ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை. காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை, காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. உத்தராயணம் புண்ணியகால தை மாத பிறப்பு தர்ப்பணம் எப்போது? காலை எட்டு மணிக்குள் தர்ப்பணம் செய்வோர் விரதம் இருந்து செய்தால் முழு பலனையும் அடையலாம். குளித்துவிட்டு உத்தராயண புண்ணியகால தை மாத பிறப்பு பிதுர் தர்ப்பணத்தை செய்யவும்.